வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். ஹரியானா மாநிலத்தின் முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார் பெண் சுதந்திரம் கோருகிற பெண்கள் தங்கள் ஆடைகளை அவிழ்த்துவிட்டு ஏன் நிர்வாணமாக தெரியக்கூடாது என்று கேட்டிருக்கிறார். அவருடைய பார்வையில் பெண் சுதந்திரம் என்றால் நிர்வாணம் மட்டும்தான் போலிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து ஆர் எஸ் எஸ் முழு நேர பிரச்சாரகராக இருக்கும் அவர் தன் வாழ்வில் திருமணம் செய்து கொள்வதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறார். அதனால் ஏற்பட்ட மனப்பிறழ்வோ வினோத ஆசையோ இப்படி பேசுவதற்கு காரணமாக இருக்கலாம். அவருடைய இந்த பேச்சை அவருடைய வீட்டிலும் அவருடைய கட்சியிலும் இருக்கிற பெண் விடுதலை கோரும் பெண்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்றை நாம் அழுத்தமாக சொல்ல வேண்டும். ஒரு முதலமைச்சர் இப்படி பேசுகிறார் என்றால் அவருடைய இழிவான அந்த கருத்தின் மீது நாம் அத்தனை பேரும் காரி துப்புவோம்.